Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தேரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி படத்தோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தரமாக நடந்துனுக்கு, ரொம்ப சிறப்பாக நடந்துனுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தனியாக ஒரு டீம் போட்டு அதை பக்காவாக சூப்பர்வைசிங் பண்ணுறதுக்கெலாம் ஆள் ரெடி பண்ணி லோகேஷ் கனகராஜுக்கு அந்த சிரமமே இல்லாமல் வழி நடத்தினுக்காங்க சன் பிக்சர்ஸ். இந்த நிலையில் தான் இந்த படத்தோடைய ஒரு முக்கியமான ஒரு சீனை பற்றி ஒரு சின்ன ஒரு அப்டேட் நமக்கு கிடச்சிருக்கு நம்ம சைடில். இந்த படத்தில் ஒரு அதிரடி ஆக்ஷன் காட்சிகள் இருக்குது, ஏகப்பட்ட காட்சிகள் இருக்குது. ஆனால் அதில் குறிப்பாக ஒரு ஆக்ஷன் காட்சி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஹார்பர் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் நடக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அந்த சீன்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா பிரித்து மேய்ஞ்சிட்டார் ரஜினி சார். அவருடைய படங்கள்லேயே லாஸ்ட் ஒரு நீங்கள் ஒரு 15-20 வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தோடைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான் பயங்கரமாக இருக்கும். எப்படி சொல்லணும்னாக்கா சிவாஜி படத்தோட கிளைமேக்ஸ் ஃபைட் சீன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ரஜினி சார் இறங்கி விளையாட்டுருப்பார். சில சீக்வன்ஸ்லாம் அவர் வந்து டூப்பே போடாமல் சண்டை போட்டிருப்பார். அந்த மாதிரியான ஒரு காட்சிகள் இந்த ஹார்பர் சீக்வன்ஸில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த ஆந்திராவில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு ஹார்பர் சீக்வன்ஸில் ரஜினி சார் வந்து ரொம்ப சிரமப்படுத்தினார் லோகேஷ் கனகராஜ். அதனால தான் அவருக்கு உடல்நிலைலாம் சரியில்லாமல் போச்சுன்னு சொல்லிட்டு வதந்திங்கெல்லாம் பரமச்சு பாருங்க. அந்த சீக்வன்ஸாக அந்த டைமில் எடுக்கப்பட்ட அந்த காட்சிகள் தான் அது. படத்தில் பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக அவுட்புட் வந்திருக்கான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி தலைவர் என்ன மிரட்டியிருக்காருன்றதை பார்க்கறதுல ரசிகர் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. அடுத்தது இன்னைக்கு ஈவினிங் சென்னையில் நடக்கக்கூடிய முக்கியமான IPL match. So IPL season ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு சென்னைக்கு முதல் மேட்ச் நடக்குது மும்பை இந்தியன்ஸோட. ஸோ இந்த ஓப்பனிங் செரிமனியில் பார்த்தீங்கன்னா சென்னையில் அனிருத் அவர்கள் அவருடைய அந்த ஒரு சின்னதாக பார்த்தீங்கன்னா அவருடைய கச்சேரி ஒன்று இருக்குது. ஸோ அவர் அங்கே பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறார், லைவாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாரு. அதுக்காக நேற்றுக்கு அவர் ட்வீட்டும் போட்டுட்டாரு. அதில் நேற்றுக்கு அந்த சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் அவர் வந்து ரிஹர்சலும் பார்த்துருக்காரு. அந்த வீடியோ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிருக்கா. அதில் ரஜினி சாரோட அந்த ஜெயிலர் படத்தோட ஹுக்கும் சாங்கை அவர் Rehearsal பண்ணக்கூடிய காட்சிகள் வந்து இணையதளத்தில் பயங்கரமாக வைரலாக போயிருக்கு. இன்னைக்கு மேட்ச்சில் அவர் அதை லைவாக ஸ்டேஜில் பர்ஃபார்ம் பண்ணும்போது எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. கண்டிப்பாக இன்னைக்கு தரமான சம்பவம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.